Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் சாணக்கியனுக்கு பதில். மல்லாவியில் கைது செய்யப்பட்ட இராணுவ அதிகாரியிடமிருந்து வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். கோட்டாபய ராஜபக்சவிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், அனுர அரசுக்கு முன்னாள் அமைச்சர் ஆலோசனை. கொழும்பிலிருந்து வெளியேற்றம் mahinda ராஜபக்சவின் மனைவி கூறியது என்ன? தந்தையின் வெளியேற்றம் மகன் நாமல் வெளியிட்ட பதிவு. நாயைப் போல சுட்டு வீதியில் எறியப்பட்ட ஊடகவியலாளர் கேட்டு மகிழ்ந்தார் mahinda ராஜபக்ஷ. அமைச்சர் சந்திரசேகருக்கு வலுக்கும் எதிர்ப்பு, விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. வீட்டிற்குள் வைத்து தாயும் மகனும் வெட்டி படுகொலை. யாழில் கைது செய்யப்பட்ட பதினெட்டு வயது இளைஞன் வெளிவந்த காரணம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மாகாண சபை தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயம் குறிப்பிட முடியாது என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்தின குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மாகாண சபை தேர்தலை எப்போது நடத்த தீர்மானித்துள்ளீர்கள் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். இதன்போது சாணக்கியனுக்கு பதிலளித்த அமைச்சர் சந்தன அபேசேகர, மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். இருப்பினும் தேர்தலை நடத்தும் தேதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது. மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் மாகாண சபைகளை தொடர்ந்து நிர்வகிக்கும் நிலைப்பாட்டில் அரசாங்கம் இல்லை. பழைய தேர்தலிலும் தேர்தலை நடத்த முடியாது. புதிய தேர்தல் முறையில் தேர்தலை நடத்துவதில் சிக்கல் காணப்படுகிறது என்பதை அனைவரும் அறிய வேண்டும். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. சட்ட சிக்கலுக்கு தீர்வு கண்டதன் பிற்பாடு தாமதமின்றி மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்துவோம். தேர்தலை பிற்போடும் நோக்கம் எமக்கு இல்லை என அமைச்சர் சந்தன குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் இந்தோனேசிய தலைநகர் ஜகார்த்தாவில் வைத்து கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலைச் சேர்ந்த கமாண்டோ சலிந்தவுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்களை விற்றதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட லெப்டினன்ட் கேர்னலிடமிருந்து பல குற்றவியல் விடயங்கள் வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மல்லாவி பாலிநகர் இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றிய போது மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் ஒரு பாதாள உலக குழுவுக்கு டி அறுபது டி ஐம்பத்தி ஆறு தோட்டாக்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டார். மேலும் விசாரித்ததில் கமாண்டோ சலிந்து தனக்கு ஒன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்து எல் எம் ஜி துப்பாக்கியை கோரியதாக கூறினார். இருப்பினும் லெப்டினன்ட் கேர்னல் அதை வழங்க முடியாதென்றும் கமாண்டோ சலிந்து தன்னிடம் இரண்டு கிளைமோர் குண்டுகளை வழங்குமாறு கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதாள உலகக்குழு செயற்பாடுகளை இல்லாது ஒழிப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்தார். கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவர் பாதாள உலக குழு செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருளை முற்றிலும் அழித்தார் என்றும் சுட்டிக்காட்டினார். பாதாள உலக குழு படுகொலைகளை இல்லாதொழிப்பது எவ்வாறு என்பதை கோட்டாபய நாட்டுக்கு செய்து காட்டினார் என்றும் அவர் குறிப்பிட்டார். மிகவும் கடுமையான முறையில் அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார். அவர் இதை செய்தார் என்பது குறித்து பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்தார். போர், பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் என்பவற்றை இல்லாதொழிப்பதில் கோட்டாபய சிறந்த தலைவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கோட்டாபய ராஜபக்ஷ இந்த நாட்டில் மிகவும் தோல்வியடைந்த ஒரு ஜனாதிபதி என்றும் அவர் நாட்டை சாப்பிட்டார் என்றும் எஸ் பி திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ விஜயராமவின் இல்லத்திலிருந்து தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு புறப்பட்ட போது சிரந்தி ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை தெரிவித்தார். ஊடகங்களிடம் கேள்விக்கு பதிலளித்த விதமாக சிரந்தி ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்தார். தயவு செய்து ஊடகங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று கேட்டபோது, நான் வழக்கமாக பேசுவதில்லை, நான் அரசியலும் செய்வதில்லை, நான் வேலை செய்கிறேன், எனக்கு எதுவும் சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டார். அரசாங்கத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? நான் அவர்களை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன், நான் அரசியல் செய்வதில்லை. நீங்கள் சோகமாக இருக்கிறீர்களா என்று கேட்டபோது இல்லை என்றும் அவர் பதிலளித்துள்ளார். mahinda ராஜபக்ஷ விஜயராமில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு விடை பெறுவது குறித்து முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ எஸ் கணக்கில் ஒரு குறிப்பை இட்டுள்ளார். தனது தந்தை எல்லாம் தொடங்கிய இடத்துக்கு திரும்பிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். உண்மையான பலம் பதவிகள் அல்லது சலுகைகளில் இருந்து அல்ல, மக்களின் அன்பில் இருந்து வருகிறது என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ விஜயராமில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி நேற்று தங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்துக்கு வந்தார். ஜனாதிபதிகளின் உரிமைகள் ரத்து செய்தல் சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டிய பின்னர் இது நடைபெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ இன்று வரை உத்தியோகபூர்வ இல்லத்தை பயன்படுத்தினார். ஆனால் நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்தின்படி அவர் அந்த சலுகையை இழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க மாட்டைச் சுடும் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்கு பலதரப்பட்ட காரணங்கள் தெரிவிக்கப்பட்டது. தென்னிலங்கை இராணுவ தரப்பினர் இந்த கொலையை செய்யவில்லை என்ற அடிப்படையில் வேறு ஒரு தரப்பினர் இதை செய்தார்கள் என்று வெளிக்காட்ட இந்த துப்பாக்கியால் அவர் சுடப்பட்டிருக்கலாம் என்று காரணங்கள் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தங்களுக்கு எதிராக யாராவது குரல் எழுப்பினால் மிருகத்தை கொல்வதைப் போல கொன்று புதைத்து விடுவோம் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தரப்பு மக்களுக்கு விடுத்த எச்சரிக்கையாகவே லசந்த விக்ரமதுங்க அந்த துப்பாக்கியால் படுகொலை செய்யப்பட்டார் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இந்நிலையில் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை மட்டுமின்றி அவருடைய படுகொலை சம்பவத்தின் விசாரணைகளும் மிக விசித்திரமாகவும் அநீதியின் உச்சத்திலும் கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாரம்பரிய கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் கடல் அட்டை பண்ணையை யாழில் விரிவுபடுத்தப் போவதாக அறிவித்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கு எதிராக மீனவ மக்களை ஒன்று திரட்டி போராட தயங்க மாட்டோம் என அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராஜா தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். வடக்கு மக்களின் போனஸ் ஆசனத்தில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன் மீது மீனவ மக்கள் நம்பிக்கை வைத்தனர். ஏனென்றால் கடந்த காலங்களில் கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா கடலட்டை பண்ணைகளை விரிவுபடுத்திய போது அதற்கு எதிராக மீனவ மக்களுடன் இணைந்து குரல் கொடுத்தவர் தற்போதைய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். ஆனால் தற்போது அமைச்சராகிய நிலையில் எல்லாவற்றையும் மறந்து சீனாவின் பிரதிநிதியாக சீன நாட்டின் விருப்பங்களை தமிழர் பகுதியில் நிறைவேற்றுபவராக மாறத் தொடங்கியிருக்கிறார் அமைச்சர் சந்திரசேகரன். அவர் ஒரு காணொலியில் குறிப்பிடுகையில் அட்டை பண்ணை எல்லோருக்கும் தருகிறோம், கவலைப்படாதீர்கள் என்று கூறுகிறார். அதன் பின்னர் கூறுகிறார், நீங்கள் ஒன்றரை ஏக்கர் பிடியுங்கள், அரை ஏக்கருக்கு காசு கட்டினால் போதும் என்கிறார். இது ஊழலை ஊக்குவிக்கின்ற செயற்பாடாக நான் பார்க்கிறேன். கடந்த காலங்களில் டக்ளஸ் தேவானந்தா மீனவர்களின் விருப்பங்களுக்கு மாறாக அட்டை பண்ணையை ஊக்குவித்ததால் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்திருக்கிறார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு நாம் ஒன்றை கூற விரும்புகிறோம். மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் சீனாவின் நிகழ்ச்சி நிரலில் நீங்கள் செயற்படுவீர்கள் என்றால் உங்களுக்கு எதிராக மீனவ மக்களை ஒன்று திரட்டி போராட தயங்க மாட்டோம் என்றும் அவர் மேலும் இதன்போது தெரிவித்தார். கரந்தெனிய காவல் பிரிவின் கொட்டாவ பகுதியில் தாயும் மகனும் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். வீட்டுக்குள் இருந்தபோது இந்த கொலை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்கள் எழுபத்தைந்து வயதுடைய பெண் மற்றும் இருபத்தைந்து வயதுடைய இளைஞர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் பாடசாலை பிள்ளைகளை ஏற்றிச் செல்லும் முச்சக்கர வண்டி ஓட்டுநராக பணிபுரிகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் கொலைக்கான காரணம் அல்லது கொலையை யார் செய்தார்கள் என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த சம்பவம் குறித்து கரந்தெனிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியில் கஞ்சா கலந்த மாவாவுடன் பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் பொழுது பத்து கிராம் அறுநூற்றி எழுபது மில்லி கிராம் கஞ்சா கலந்த மாவா மீட்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட காவல்துறை போதை தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.